So hi friends, welcome to my channel Assalta Vaangalam Vaanga. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டிஷ்யூ சில்க் சாரீ கலெக்ஷன்ஸுங்க. ஸோ அதிலே வந்து உங்களுக்கு அழகான ஒரு சாரீ ஃபுல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஜரி வந்து வர மாதிரியான கலெக்ஷன்ஸ். ஸோ சூப்பராக இருக்குது. டிஷ்யூவில் ஒரு புது வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ. இது வெறும் அறநூற்றி நாற்பத்தஞ்சு ரூபா பட்ஜெட்டில், அறநூற்றி இருபத்தஞ்சு அறநூற்றி இருபத்தஞ்சு ஸோ இந்த பட்ஜெட்டில் தான் இருக்குது. ஸோ ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுளான ஒரு பட்ஜெட்டில் இருக்கக்கூடிய டிஷ்யூ கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா த்ரெட்டில் வந்து உங்களுக்கு சாரீ ஃபுல்லாமே ஜரி கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து காப்பர் ஜரியும் வருது, சாரீக்குள்ளே இந்த மாதிரி த்ரெட் ஜரியும் வருது. ஸோ ஒரு புது வெரைட்டி ஆஃப் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ பார்க்கலாம். ஸோ இந்த சாரீ கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அழகான ஒரு கோல்டன் வித் ரெட் காம்பினேஷன் சூப்பராக இருக்குங்க. இது வந்து முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக பாருங்கள், நல்லா ட்ரெண்டியாக ஒரு புதுமையான ஒரு வெரைட்டி. டபுள் சைடு பார்டரும் ரெட்டில் வந்துடுது. ப்ளவுஸ் வந்து ரெட்டில் கொடுத்துருக்காங்க. செமையாக இருக்குது. ஸோ இதே காம்பினேஷன்லேயே வேறு டிசைன் இப்போ பார்க்க போகிறோம். இந்த கலர் காம்பினேஷன் ரொம்ப நல்லா இருக்குது. அதிலே வேறு டிசைன் பாருங்கள். ஸோ இந்த வீடியோவில் பார்க்குற இந்த சாரீ ஏதாச்சும் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அப்படியே டிசைன் தெரியிற மாதிரி ஒரு ஸ்க்ரீன்ஷாட் மட்டும் எடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் மகன்யாஸோட நம்பர் இருக்குது, காண்டாக்ட் பண்ணி சாரீ கலெக்ஷன்ஸாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். இது வந்து முந்தானங்க. சாரீ உள்ள ஃபுல்லாக அழகாக கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு த்ரெட் ஜரி. ஏன்னா உள்ளே பாருங்கள் இந்த மாதிரி உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு வந்து குத்தாது, திக்கான மெட்டீரியல் இருக்கனால உங்களுக்கு சுத்தமாக டிரான்ஸ்பரன்சியாக இருக்காது. இது வந்து ப்ளவுஸுங்க. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ அடுத்த கலர் சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். இது வந்து முந்தான ப்ளவுஸு இந்த இருக்குது பாருங்கள் ப்ளவுஸ். ஓகே, ஸோ சாரியோட உள்ளுக்கு பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்குது. சாரீ ஃபுல்லாக வரக்கூடிய இந்த த்ரெட் ஜரி. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. ஸோ சாரீ ஃபுல்லாக கிராண்டாக வரனால ப்ளவுஸ் ரொம்பவே சிம்பிளாக அங்கங்கே ஃப்ளாரல் டிசைன் வர மாதிரியான பேட்டர்ன். ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். ஸோ எல்லாமே புது கலெக்ஷன்ஸுங்க. உங்களுக்காக இப்போ ஃப்ரெஷ்ஷாக எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா ஓப்பன் பண்ணி காமிச்சிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே வந்து புது புது நியூ அரைவல்ஸ் ஆஃப் Mahanyas நம்ம இப்போ பார்த்துட்ருக்கோம். ஸோ இது முந்தான சாரீ உள்ள ஃபுல்லாக ஒரு ஷிம்மரியான லுக் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக உங்களுக்கு அங்கங்கே அந்த அன்ன பறவை ஒரு டிசைன் வந்துடுது. நல்லா சாஃப்டாக இருக்குங்க. சாஃப்ட் சில்க், செம்ம சாஃப்ட்டு. ஓகே, இது ப்ளவுஸு.
ஸோ தாராளமாக நீங்கள் ஒரு ஃபங்க்ஷனுக்கு வியர் பண்ணிட்டு போகலாம். ஸோ இங்கே நிறைய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீ கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. பட்டுலேருந்து, பூனம்லேருந்து, ஷிஃபான்லேருந்து, க்ரேப்லேருந்து, tussar, raw silk, linen, so இந்த மாதிரி எல்லா வெரைட்டிஸ் ஆஃப் ஃபேன்சி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஒரே இடத்துல நீங்கள் நம்ம மகன்யாஸில் வாங்கலாம். ஸோ சாரியோட உள்ளுக் பாருங்கள். இது பார்டர், இது முந்தான, ப்ளவுஸ் காட்டுங்கக்கா. ஸோ இது ப்ளவுஸ். ஓகே, ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். இது பாருங்கள், மெரூனில் வந்து உங்களுக்கு முந்தான பார்டர் ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ உள்ள அழகான ஆனியன் பிங்க்கில் கொடுத்துருக்காங்க. அந்த மெரூன்லேயே த்ரெட் ஒர்க்கும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது. ஓகே, இது ப்ளவுஸ். ஸோ சூப்பராக இருக்குங்க கலெக்ஷன்ஸ் எல்லாமே. அஃபோர்டபுளான பட்ஜெட்டில் இருக்குது. அதான் அறநூறுபா நம்ம வந்து கண்டிப்பாக அந்த சாரீலாம் நம்ம வந்து நைன் ஹண்ட்ரட் தௌசண்ட் நினைப்போம். பட் வெறும் அறநூறுவா பட்ஜெட்டில் கொண்டு வந்திருக்காங்க. ஸோ ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக இருக்கக்கூடிய வெரைட்டிஸ் ஆஃப் சாரீஸ் தான் இன்றைக்கி நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அடுத்த சாரீ அழகான க்ரீன் பேக்ரவுண்டில் பார்ட்ரு வந்து உங்களுக்கு அழகான ப்ளூவில் கொடுத்துருக்காங்க. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ். ஸோ செம்மையாக இருக்குது. ஸோ அடுத்த சாரீ பார்க்கலாம். Last and final saree of this வீடியோன்னு சொல்லலாம். ஸோ ஜரியும் வருது, த்ரெட் ஜரியும் வருது, உங்களுக்கு அந்த காப்பர் ஜரியும் கொடுத்துருக்காங்க. டபுள் சைட் பார்டரும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப கிராண்டாக இருக்கக்கூடிய இந்த சாரீ சூப்பராக இருக்குல்ல. ஸோ அழகான லுக்கில் இருக்குது. சூப்பர் மாசாக இருக்குங்க. முந்தானை காட்டுங்க. இது முந்தானை, ப்ளவுஸு, இது ப்ளவுஸ். ஸோ எனக்கு இந்த சாரீ தாங்க ரொம்ப ஃபேவரட். உங்களுக்கு இந்த வீடியோவில் எந்த சாரீ ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் ஒரு புது கலெக்ஷன்ஸ், புது அப்டேட்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சப்போர்ட் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோ உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய்.